PC exam training வந்து எப்போ போடுவாங்க, அப்பாயின்மெண்ட் வந்து எப்போ கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ TNUSRB நடத்தக்கூடிய பிசி எக்ஸாமை பொறுத்த மட்டும் வந்து எக்ஸாம் பாஸ் பண்ணுறது, ஃபிசிக்கல் கிளியர் பண்ணுறது, அடுத்தடுத்த ப்ராசஸ் எல்லாமே வந்து ரொம்ப சிம்பிள் தான். ஸோ எக்ஸாம் அண்ட் ஃபிசிக்கல் இது ரெண்டும் மட்டும் கொஞ்சம் கிரிட்டிக்கலாக இருக்கும். அதுவுமே வந்து நம்ம நல்லா படிக்கும் அப்படின்னா ஓகே. அதே மாதிரி ஃபிசிக்கலை பொறுத்த மட்டும் நம்ம டே டு டே லைஃப்பில் நம்ம ஃபிசிக்கலில் வந்து கான்சென்ட்ரேஷன் பண்ணுறோம் அப்படின்னா அதுவுமே வந்து ஓகே தான். ஓகேவா? ஸோ ஆல்ரெடி வந்து எக்ஸாம், ஃபிசிக்கல் அண்ட் மெடிக்கல் இது எல்லாமே கிளியர் ஆகி இப்போ ட்ரைனிங் வந்து போக போகிறீங்க. ஸோ ட்ரைனிங் போகக்கூடிய மாணவ மாணவிகள் வந்து அங்கே ட்ரைனிங் சென்டருக்கு வந்து என்னெல்லாம் வந்து கொண்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இந்த வீடியோ தொகுப்பில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கிடைச்சிருச்சு அப்படின்னா உங்களோட கையில் வந்து என்ன கொண்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு லிஸ்ட்டு கொடுத்துருப்பாங்க. அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த வீடியோ தொகுப்பில் நானுமே வந்து என்ன கொண்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறேன், அதையுமே வந்து எடுத்து வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒயிட் காலர் டிஷர்ட், அதாவது ஆஃப் ஸ்லீவ். ஓகேவா? அது வந்து ரெண்டு டிஷர்ட் வந்து வச்சுக்கோங்க. அதாவது ஒயிட் கலர் அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லி வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட்டாக மட்டும்தான் இருக்கணும். அதே மாதிரி டிஷர்ட் வந்து இந்த மாதிரி காலர் வச்சு தான் வந்து இருக்கணும். ஓகேவா? இது வந்து off sleeve. Okay, full sleeve இல்லாமல் இந்த மாதிரி ஆஃப் ஸ்லீவ் மட்டும் எடுத்துக்கிட்டால் மட்டும் போதும். ஃபுல் அண்ட் ஃபுல்லி ஒயிட். இப்போ இது வந்து ரெட்டு, இந்த ரெட்டில் நீங்கள் வந்து ஒயிட் எடுக்கிற மாதிரி இருக்கும். காலர் வச்சது ரெண்டு டிஷர்ட். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா white T-shirt half sleeve first சொன்னது மாதிரி தான். அதுவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு, அதாவது காலர் வச்சது ரெண்டு, காலர் வைக்காம வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு. ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒயிட் ஆஃப் ஹேண்ட் அது ஒன்று, அதாவது அது ரெண்டு. ஓகேவா? ஒயிட் ஆஃப் ஹேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு. அடுத்து ப்ரௌன் கேன்வாஸ் ஷூ வந்து பார்த்தோம் அப்படின்னா அது வந்து ரெண்டு. ஓகேவா? ரெண்டு அப்படின்னா நீங்கள் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ் பண்ணுறதுக்கு ஒன்று, அதுக்கப்புறமா வந்து அந்த ட்ரைனிங் சென்டரில் வந்து ஃபர்தராக வந்து லா கிளாஸஸ் எல்லாமே இருக்கும், அதையுமே வந்து அட்டன் பண்ணுறதுக்காக இருக்கும். ஓகேவா? அடுத்து காக்கி சாக்ஸு, உங்கள் எல்லாருக்குமே தெரியும் போலீஸ் அப்படின்னாலே வந்து காக்கி சாக்ஸ் தான் வந்து போடுற மாதிரி இருக்கும். ஸோ ஃப்ளிப்கார்ட்லேயோ இல்லைன்னா அமேசான்லேயோ வந்து அவைலபிளாக இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் நியர்பை ஏதாவது ஒரு ஷூ ஷோரூமில் வந்து இந்த காக்கி சாக்ஸ் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெஸ் பிளேட் அண்ட் டம்ளர் ரெண்டுமே வந்து சில்வரில் வந்து இருக்கணும். ஓகேவா? நம்ம வீட்டில் வந்து நார்மலாகவே வந்து சில்வரில் தான் வந்து பிளேட்டு டம்ளர் எல்லாமே யூஸ் பண்ணுவோம். அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செட்டு வந்து வச்சுக்கோங்க உங்களுக்கு. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து lever type lock with key, அதாவது நம்ம கொண்டு போகிற ட்ரங்க் பெட்டியில் வந்து லாக் போடுற மாதிரி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி ஒன் டார்ச் லைட், ரெண்டு செல்லு. ஸோ இப்போ எல்லாருமே வந்து மேக்ஸிமம் வந்து இந்த டார்ச் லைட் வந்து யூஸ் பண்ணுறது கிடையாது. பட் இருந்தாலுமே நீங்கள் ட்ரைனிங் சென்டர் போகிறீங்க அப்படின்னா ஒரு டார்ச் லைட் வந்து வச்சுக்கோங்க. அந்த டார்ச் லைட்டில் ஒரு ரெண்டு செல் பேட்டரி போடுற மாதிரி வந்து வச்சுக்கோங்க. ஓகேவா? அதே மாதிரி அந்த ஸ்மால் ட்ரங்க் பாக்ஸு 2x3, 2க்கு 3 அந்த சைஸ் உள்ள ஒரு பெட்டியை வந்து வாங்கி வச்சுக்கோங்க. அந்த பெட்டியில தான் நீங்கள் கொண்டு போகிற திங்ஸ் எல்லாமே வந்து வைக்கிற மாதிரி இருக்கும். அதனால அதை பார்த்து நல்ல ஒரு இதாக வந்து வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா small bedding, white pillow cover and white bed spread. அதாவது நீங்கள் கொண்டு போகிறது வந்து கலராக இல்லாமல் நீங்கள் ஒயிட் கொண்டு போனீங்க அப்படின்னா பெட்டராக வந்து இருக்கும். அதனால தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்மால் பெட்டிங் ரொம்ப இதாக ரொம்ப பெருசாக இல்லாமல் ரொம்ப நார்மலாக வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி வந்து கொண்டு போய்க்கோங்க. அது எல்லாமே வந்து ஒயிட்டாக இருந்துச்சு அப்படின்னா பரவாயில்ல, white pillow and white bedsheet இந்த மாதிரி இருந்தால் கூட ஓகே தான். ஓகே, நெக்ஸ்ட் வந்து பிளாஸ்டிக் பக்கெட் அண்ட் மக்கு. ஓகேவா? நம்ம ட்ரைனிங் சென்டரில் வந்து எல்லாருக்குமே வந்து பார்த்தோம் அப்படின்னா பக்கெட்டு மக்கு எல்லாமே வந்து கொடுக்க மாட்டாங்க. அதனால நம்ம ஒன்ஸ் போகிறோம் அப்படின்னா நமக்கு தேவையானதை நம்ம வந்து கொண்டு போகிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ பிளாஸ்டிக்கில் ஒரு வாளி, அதே மாதிரி பிளாஸ்டிக்கில் ஒரு கப்பு வந்து வாங்கி வச்சுக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா must importance original PAN card and Aadhaar card ரெண்டுமே வந்து செராக்ஸும் வச்சுக்கோங்க, ஒரிஜினலுமே வந்து வச்சுக்கோங்க. ஓகேவா? ஏன்னா அங்கே போயிட்டீங்க அப்படின்னா அடுத்து உங்களுக்கு சேலரி வருது, அடுத்த ப்ராசஸ் எல்லாமே வந்து அந்த பிஆர்எஸ்ல வந்து அடுத்தடுத்த ப்ராசஸை வந்து பண்ணுவாங்க. அதனால நீங்கள் original PAN card and original Aadhaar card ரெண்டுலேயுமே வந்து ஒரு 3 செட்டோ 4 செட்டோ வந்து செராக்ஸ் போட்டு வந்து வச்சுக்கோங்க. ஓகேவா? இது வந்து நமக்கு இம்பார்ட்டன்ஸ். ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா bank passbook with ATM card. நீங்கள் ஏதாவது ஒரு பேங்க்ல வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணால் போதும். அதாவது நேஷனலைஸ்டு பேங்க்ல வந்து நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருக்கணும். ஓகே, இந்த ஸ்கூலில் ஓப்பன் பண்ணது, அங்கே ஓப்பன் பண்ணது, அது எல்லாமே வந்து ஓகே தான். பட் இப்போ கரண்ட்ல நீங்கள் ஒரு எஸ்பிஐ அக்கௌண்ட் வச்சுருந்தீங்க அப்படின்னா பெட்டர். ஓகே, அதனால நீங்கள் ட்ரைனிங் போகிறதுக்கு முன்னக்கூட்டியே வந்து எஸ்பிஐ பேங்க்ல அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அதுக்கான ஏடிஎம் எல்லாமே வந்து வாங்கி வச்சுக்கோங்க. மேக்ஸிமம் வந்து எல்லாருக்கிட்டையுமே வந்து ஏதாவது ஒரு பேங்க் வந்து இருக்கும். பட் ஸ்டில் உங்ககிட்ட இல்லை அப்படின்னா நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. அதனுடைய செராக்ஸ் எல்லாமே வந்து எடுத்துமே வந்து வச்சுக்கோங்க. ஓகேவா? Bank passbook xerox. Okay, next வந்து பார்த்தோம் அப்படின்னா candidate passport size photo, stamp size photo 10ன்னு வச்சுக்கோங்க. பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ, அதே மாதிரி ஸ்டாம்ப் சைஸ் போட்டோ ரெண்டுலேயுமே வந்து 10 10 வந்து வச்சுக்கோங்க. ஓகேவா? நம்ம சேஃப்டி தான். ஓகே, நமக்கு சேஃப்டிக்காக வந்து passport size photo and stamp size photo வந்து தெரியும்னு நினைக்கிறேன். ரொம்ப குட்டியாக இருக்கும். அதையுமே வந்து ஒரு 10 ஃபோட்டோ வந்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா family members passport size photo and stamp size photo, married husband, wife and children, if married father, mother, brother, sister, if not no family, legal guardian. ஓகேவா? நீங்கள் ஃபேமிலியாக இருந்தீங்க அப்படின்னா அந்த ஃபேமிலி சார்ந்த ஃபோட்டோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா 5 ஒன்று வச்சுக்கோங்க. நீங்கள் இப்போ தான் வந்து நியூவாக வந்து மேரேஜ் ஆகிருக்கு அப்படின்னா நீங்களுமே வந்து ஒரு 5 காப்பி வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க. இல்லை எனக்கு வந்து அப்பா அம்மா இல்லை, நான் வந்து கார்டியன் கண்ட்ரோலில் தான் நான் வந்து வளர்ந்தேன் அப்படின்னா அந்த கார்டியனோட ஃபோட்டோவுமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட சேர்ந்துருக்கிற மாதிரி ஒரு 5 ஃபோட்டோ வந்து வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ இது போக வந்து பர்சனல் இமெயில் ஐடி, இது வந்து மேக்ஸிமம் எல்லாருக்குமே வந்து தெரியும். ஓகே, ஸோ இது எல்லாமே வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோகோனட் ஆயில், நைசில் பவுடர், இது வந்து உங்களுக்கு தேவை அப்படின்னா வந்து வச்சுக்கோங்க. மேக்ஸிமம் வந்து கோகோனட் ஆயில் வந்து வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் ரன்னிங் போகும்போது ஃபர்தராக வந்து ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ் பண்ணும்போது எங்கேயாவது கிரவுண்டில் கீழே விழுந்தீங்க, அடிபட்டிருக்கு அப்படின்னா கோகோனட் ஆயில் வந்து நம்ம வந்து போட்டுக்கலாம். அதனால கோகோனட் ஆயில் வந்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் மென் அப்படின்னா Gillette shaver and additional blade and அதாவது சேவ் பண்ணுறதுக்கு அதுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சேவ் பண்ணுற மிஷின் வந்து வச்சுக்கோங்க. அடிஷ்னலாக ஒரு 10ஓ ஒரு 15ஓ அந்த பிளேடு வந்து வாங்கி வச்சுக்கோங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு நம்ம குளிக்கிறதுக்கு தேவையான சோப்பு, நம்ம ட்ரெஸ்ஸை வாஷ் பண்ணுறதுக்கான soap and etcetera shampoo and dresses பண்ண அந்த பவுட்ரு, லிக்விடு இது எல்லாமே வந்து வாங்கி வச்சுக்கோங்க. இது போக வந்து ஃபஸ்ட் எய்டு திங்ஸு மேக்ஸிமம் வந்து ட்ரைனிங் சென்டரில் வந்து ஃபஸ்ட் எய்டு வந்து இருக்கும். பட் இருந்தாலுமே சின்ன சின்ன காயத்துக்கு வந்து நம்ம வந்து ஃபஸ்ட் எய்டு பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்காக ஃபஸ்ட் எய்டு கிட்டு வந்து ஒரு சின்னதாக வந்து வாங்கி வச்சுக்கோங்க. ஓகேவா? இது போக டேப்லெட் வந்து உங்களுக்கு எல்லாத்துக்குமே தேவையில்லை. பேராசிட்டமல், அதே மாதிரி சிட்ரிசின், விக்ஸு, ஹால்ஸு இந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஏன்னா டே டு டே லைஃப்பில் வந்து நமக்கு வெதர் வந்து மாறும், தண்ணி ஒத்துக்கிறோம் ஒத்துக்கிறாமல் இருக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து வீட்டிலேயே வந்து வளர்ந்துருப்போம். புதுசாக வந்து நம்ம வேற ஒரு இடத்துக்கு வந்து ஷிஃப்ட் ஆகும்போது வந்து டோட்டலாக வந்து நம்ம பாடி வந்து அப்செட் பண்ணாது. ஸோ நமக்கு ஃபர்ஸ்ட் வந்து கோல்டு வரும், இல்லைன்னா ஃபீவர் வரும். ஓகேவா? ஸோ அது செட் ஆனதுக்கு அப்புறமா தான் வந்து நமக்கு பாடி வந்து கோஆப்ரேட் பண்ணும். அப்போ மேக்ஸிமம் வந்து கோல்டு டேப்லெட் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. பேராசிட்டமல், அதே மாதிரி சிட்ரிசின், விக்ஸு, ஹால்ஸு அண்டு சாரிடான் இந்த மாதிரி டேப்லெட் வந்து உங்களோட சேஃப்டிக்காக வந்து வாங்கி வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெட்ஷீட் நம்ம வந்து சொல்லியாச்சு. ட்ரெஸ்ஸை பொறுத்த மட்டும் வந்து நம்ம நார்மலாகவே வந்து அண்டு ஷர்ட்டு, டிஷர்ட்டு, ட்ரைனிங் சென்டரை பொறுத்த மட்டும் வந்து நீங்கள் ஒயிட்டு பனியன் அண்டு காக்கி டவுசர் வந்து பார்த்தீங்கன்னா போடுற மாதிரி இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் ட்ராக் சூட் கூட வந்து கொண்டு போய்க்கோங்க உங்களோட கம்ஃபர்டபுளுக்காக. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டாக்குமெண்ட் அண்டு செராக்ஸ், உங்களோட சர்டிஃபிகேட் 10th 12th maybe நீங்கள் டிகிரி படிச்சிருக்கீங்க அப்படின்னா அதுக்கான சர்டிஃபிகேட்டோட செராக்ஸ் எல்லாமே வந்து வச்சுக்கோங்க. லாங் சைஸ் நோட்டு ஒன்று வச்சுக்கோங்க. லாங் சைஸ் நோட்டு வந்து ஒரு ரெண்டே வந்து வச்சுக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு ட்ரைனிங் போயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ் மட்டும் இருக்காது, லா கிளாஸஸ்மே வந்து அவைலபிளாக இருக்கும். அதுவும் இப்போ புதுசாக வந்திருக்க லா எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து சொல்லி தருவாங்க. ஸோ அது எல்லாமே நீங்கள் வந்து கீ பாயிண்ட்ஸ் வந்து எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ட்ரைனிங்கில் உங்களுக்கு லா வந்து சொல்லி கொடுப்பாங்க. அந்த லாவை வந்து நல்லா கற்று வச்சுக்கோங்க. ஏன்னா ஃபியூச்சரில் அடுத்து நீங்கள் டிபார்ட்மெண்ட் கோட்டா எஸ் எக்ஸாமுக்கு வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணும்போது அது வந்து ரொம்பவே வந்து கை கொடுக்கும். அதனால லாங் சைஸ் நோட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 நோட்டு வச்சுக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா கிங் சைஸ், அதாவது அதை விட சின்ன நோட்டு, அது ஒரு 2 நோட்டு வச்சுக்கோங்க.
பெண்ணை பொறுத்த மட்டும் வந்து ப்ளூ, பிளாக்கு, ரெட்டு இந்த மூணுலேயுமே வந்து ரெண்டு ரெண்டு பென் வந்து வச்சுக்கோங்க. பென்சில், எரேசர், அப்புறம் long size scale, exam pad and Fevic stick. ஏதாவது நம்ம ஃபோட்டோ ஏதாவது ஒட்டுதோம் இல்லைனா லா ஏதாவது அந்த இதை சாம்பிள் ஒட்டுதோம் அப்படின்னா ஃபெவிக் ஸ்டிக் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. ஓகேவா? இது எல்லாமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அது போக வந்து ஒரு சின்ன கத்தி, அது எதுக்கு அப்படின்னா ஏதாவது ஃப்ரூட்ஸ் கட் பண்ணுறதுக்கு எக்ஸட்ரா எதுக்காவது வந்து யூஸ் ஆகும், அதையுமே வந்து வச்சுக்கோங்க. டார்ச் லைட்டு சின்னது, அதையுமே வந்து வாங்கி வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ ஆக மொத்தம் இந்த திங்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் இப்போ இருந்தே வந்து கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒன் பை ஒன்னாக வந்து கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்பவும் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேக்ஸிமம் வந்து நம்ம ஷூ, அப்புறம் சாக்ஸு, அந்த யூனிஃபார்ம், டிஷர்ட்டு, இது எல்லாமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகே, ஸோ இதில் நான் வேறு ஏதாவது மிஸ் பண்ணியிருந்தேன் அப்படின்னா கீழே கமெண்டில் வந்து லீவ் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த திங்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் ட்ரைனிங் சென்டருக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு ஐட்டம்ஸ், இது எல்லாமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டீங்க அப்படின்னா உங்களோட கையில் வந்து இந்த திங்ஸ் எல்லாமே வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாங்க. அதையுமே வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நான் இந்த வீடியோ போடுற டைமில் வந்து உங்கள் கையில் வந்து அப்பாயின்மெண்ட் இருக்காது. ஸோ மேபி டிலே ஆகி கிடைக்க அப்படின்னா நீங்கள் இது எல்லாமே வந்து பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ காவல்துறை போக போகிறீங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கனவோட வந்து எக்ஸாம் படிச்சிருப்பீங்க, ஃபிசிக்கல் எல்லாமே வந்து பண்ணியிருப்பீங்க. ஸோ உங்களுடைய கனவு எல்லாமே வந்து நனவாக போகுது. கரெக்டாக வந்து இருக்க பாருங்க. நம்ம போலீஸ் ஆகிட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆணவத்தில் திமிரில் அந்த மாதிரி இல்லாமல் ஒரு பர்ஃபெக்ட் போலீஸாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எல்லாருமே வந்து இருக்கணும். மக்களுக்கு வந்து சர்வீஸ் பண்ண போகிறீங்க. ஸோ தமிழ்நாடு காவல்துறை உங்களை வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேர்வு பண்ணியிருக்காங்க, நீங்களுமே வந்து ஃபிட்டாக இருக்கீங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஒன்ஸ் ட்ரைனிங் போகிறீங்க அப்படின்னா அங்கே வந்து நிறைய ஆக்டிவிட்டிஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சொல்லி தருவாங்க. பப்ளிக்கிட்ட வந்து எப்படி நடக்கணும், எப்படி நடக்கக்கூடாது, ஒரு கேஸை வந்து எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய புது புது விஷயங்களை வந்து அந்த ட்ரைனிங் சென்டரில் வந்து நீங்கள் வந்து கற்றுக்கிற போகிறீங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களை நீங்கள் அப்டேட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? சும்மா நார்மலாக வந்து எக்ஸாம் பாஸ் பண்ணோம், ஃபிசிக்கல் பாஸ் பண்ணோம், சும்மா போனோம் வந்தோம் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் ஒரு பர்ஃபெக்ட் கிரேடு 2 போலீஸ் கான்ஸ்டபிளாக வந்து நீங்கள் எக்ஸாம் அந்த ட்ரைனிங் சென்டர் முடிஞ்சு வெளியே வரணும். ஓகே, அதே மாதிரி உங்களுடைய ட்ரைனிங் சென்டரில் வந்து லா கிளாஸஸ் எல்லாமே வந்து எடுப்பாங்க. அந்த லா கிளாஸஸில் வந்து நீங்கள் நிறைய டவுட் வந்து கேளுங்க, நிறைய டவுட் கேளுங்க. ஒரு லா செக்ஷன் இருக்கு அப்படின்னா அதை எப்படி நம்ம வந்து ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்து நிறைய டவுட் வந்து கேளுங்க. அப்போனா தான் வந்து உங்களுடைய நாலேஜ் வந்து இன்னுமே வந்து அப்டேட் ஆகும். சரியா? அப்போனா தான் வந்து பெட்டராக வந்து நீங்களுமே வந்து ஃபீல் பண்ணுவீங்க. இந்த சொசைட்டிக்கு நீங்கள் சர்வீஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு லா தெரிஞ்ச ஒரு போலீஸ்காரங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருமே வந்து இருக்கிற மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. ஓகே, ஸோ இதில் உங்களுக்கு வேற ஏதாவது டவுட் அப்படின்னா கீழே கமெண்ட்ல வந்து லீவ் பண்ணுங்க. இந்த வீடியோ தொகுப்பை பிசி எக்ஸாம் கம்ப்ளீட் பண்ணி இப்போ ட்ரைனிங் பண்ணக்கூடிய மாணவ மாணவிகள் எல்லாத்துக்கும் வந்து ஷேர் பண்ணுங்க. அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். ஸோ ட்ரைனிங் செல்லக்கூடிய அனைத்து காவலர்களுக்குமே வந்து நம்முடைய அகாடமி சார்பாக வாழ்த்துக்கள், என்னுடைய சார்பாக வந்து வாழ்த்துக்கள். நம்முடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.